பொது அறிவு வினாடி வினா. பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் விலங்கு எது? வரிக்குதிரை, ஒட்டகம், ஒட்டக சிவிங்கி, கங்காரு. பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் விலங்கு ஒட்டகம். ஒரு வாரத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு. ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் உள்ளன. ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் உள்ளன? பன்னிரண்டு, பதினெட்டு, இருபத்து நான்கு, பத்து. ஒரு நாளில் இருபத்து நான்கு மணி நேரம் உள்ளன. ஆங்கில எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன? பத்து, இருபத்து ஆறு, பதினெட்டு, பன்னிரண்டு. ஆங்கில எழுத்துக்களில் இருபத்து ஆறு எழுத்துக்கள் உள்ளன. வானவில் எத்தனை வண்ணங்களை கொண்டுள்ளது? ஏழு, ஒன்பது, ஐந்து, பன்னிரண்டு. வானவில் ஏழு வண்ணங்களை கொண்டுள்ளது. ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? முன்னூற்றி அறுபத்தி எட்டு நாட்கள், முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள், முன்னூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள், முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்கள். ஒரு வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் உள்ளன. லீப் ஆண்டில் பிப்ரவரி மாதம் எத்தனை நாட்களை கொண்டுள்ளது? முப்பது நாட்கள், இருபத்தி ஒன்பது நாட்கள், இருபத்தி எட்டு நாட்கள், முப்பத்தோரு நாட்கள். லீப் ஆண்டில் பிப்ரவரி மாதம் இருபத்தொன்பது நாட்களை கொண்டுள்ளது. ஒரு மணி நேரத்தில் எத்தனை நிமிடங்கள் உள்ளன? அறுபது நிமிடங்கள், நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள், முப்பது நிமிடங்கள், தொண்ணூறு நிமிடங்கள். ஒரு மணி நேரத்தில் அறுபது நிமிடங்கள் உள்ளன. ஒரு நிமிடத்தில் எத்தனை வினாடிகள் உள்ளன? அறுபது வினாடிகள், நாற்பத்தி ஐந்து வினாடிகள், முப்பது வினாடிகள், தொண்ணூறு வினாடிகள். ஒரு நிமிடத்தில் அறுபது வினாடிகள் உள்ளன. ஒரு மணி நேரத்தில் எத்தனை வினாடிகள் இருக்கின்றன? மூவாயிரம் வினாடிகள், மூவாயிரத்தி அறுநூறு வினாடிகள், மூவாயிரத்தி முன்னூறு வினாடிகள், மூவாயிரத்தி எண்ணூறு வினாடிகள். ஒரு மணி நேரத்தில் மூவாயிரத்தி அறுநூறு வினாடிகள் இருக்கின்றன. Thank you for வாட்சிங்.